வணக்கம் அன்பர்களே, இது சிபிஎல்லின் சிந்தனை களம். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும் நிகழ்ச்சிக்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி நிறைய வரலாறு நாம் படித்திருப்போம். அவருடைய சுதந்திர போராட்ட தியாகங்களை எல்லாம் நாம் கொண்டாடி இருக்கிறோம். அவர்தான் நாட்டை கட்டமைத்தார் என்று நாம் பெருமையாக சொல்லி அவரை வாழ்த்துகிறோம். அவரையெல்லாம் உண்மைதான். ஆனால் அடிப்படையில் அவர் ஒரு வக்கீல், வழக்கறிஞர். அவர் தன்னுடைய தொழிலில் எவ்வளவு நேர்மையாக நடந்து கொண்டார் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த நிகழ்ச்சி. ஒரு நிரபராதி ஒருவர் தவறான குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறார். அவருக்கு உதவி செய்வதற்கு, வழக்காடுவதற்கு யாரும் முன்வரவில்லை. ஆனால் அவரை பற்றி கேள்விப்பட்டு இந்த வழக்கில் அவர் சம்பந்தப்பட்டிருக்க மாட்டார், அவர் நிரபராதிதான் என்று உள்ளூர உணர்ந்து கொண்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அந்த மனிதருக்காக வாதிட செல்கின்றார். வாதாடி அவர்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்கி அவரை நிரபராதியாக்க வேண்டும் என்று முனைப்புடன் அவர் செயல்படுகின்றார். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் வாதம் எதிர்வாதம் நடந்தது. அந்த நபருக்காக திரு பட்டேல் அவர்கள் உற்சாகமாக வாதாடி அவர் பக்கம் இருக்கின்ற நியாயங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது தொலைபேசியெல்லாம் இல்லை இல்லையா, தந்தி ஒன்று வருகிறது. அந்த தந்தி திரு பட்டேல் அவர்களுக்கு வருகிறது. அதை வாங்குகிறார். படித்துவிட்டு தன்னுடைய பைக்குள் வைத்துவிட்டு வழக்கு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துகிறார். அந்த மனிதருக்கு எவ்வளவு சாதகமான தீர்ப்பு வர வேண்டுமோ அந்த அளவிற்கு ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி பேசி அவர் உண்மையிலே நிரபராதிதான் என்பதை நிரூபித்து அவருக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்கிறார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. குறிப்பாக அந்த மனிதருக்கு மிக மகிழ்ச்சி. தன்னை நிரபராதி என்று நம்பி தனக்காக வாதாடி சர்தார் பட்டேல் அவர்கள் எனக்கு நல்ல ஒரு முடிவை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று அவரை பார்த்து நன்றி செல்வதற்காக ஓடுகிறார். ஆனால் அதற்குள் திரு பட்டேல் அவர்கள் விரைவாக நீதிமன்றத்தை விட்டு கிளம்பி போய்விட்டார். அவரை வழியில் எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று வேகமாக சென்று அந்த மனிதர் பட்டேல் அவர்களிடம், ஐயா, நான் உங்களுக்கு நன்றி செலுத்த தேடிக்கொண்டிருக்கிறேன், உங்களை ஆளே காணும், எங்க போனீங்க அப்படின்னா, இல்லை, நான் விரைவாக வீட்டுக்கு செல்ல வேண்டும், என்ன ஆயிற்று என்று கேட்கின்றார். அப்பொழுது பட்டேல் அவர்கள் சொல்வார், என்னுடைய மனைவி இறந்து விட்டதாக தந்தி வந்தது, வழக்கின் இடையில் விட்டு சென்றால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்றது. அந்த தந்தியை மடித்து என் பையில் வைத்து விட்டேன். நான் உடனடியாக சென்று என்னுடைய மனைவியின் இறுதி காரியங்களை நிகழ்த்த வேண்டும், எனக்கு விடை தாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் உடனடியாக காரில் ஏறி கிளம்பி விடுகிறார். அனைவரும் திகைத்து போனார்கள். நீதியின் பால் இவருக்கு எவ்வளவு ஒரு பற்று என்று.
உண்மையான தலைவர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் ஒரு உதாரண புருஷனாக வாழ்ந்து சென்றிருக்கிறார். இன்றைய நீதி எப்படி இருக்கிறது? இன்றைய வழக்கறிஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இன்றைய வழக்குகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நிரபராதிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரே உன்னத நோக்கத்தோடு செயல்பட்ட சர்தார் பட்டேல் அவர்களைப் போல் இன்றைய வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் வாதாடி வழக்குகளை உண்மையான மக்களுக்கு, உண்மையான வளர்ச்சிக்கு, உண்மையான நாட்டு முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொடுக்க நாம் அவர்களை வழிநடத்த கடமைப்பட்டுள்ளோம் என்பதை நினைவு கூர்வோம். இந்த மாதிரியான உதாரணங்களை நாம் அடிக்கடி நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நேர்மையை நாம் விட்டு கொடுக்க கூடாது. அடுத்தவர்களுடைய நேர்மையையும் பாதிக்காத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது உண்மையிலேயே நிரபராதிகள், நேர்மையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நாம் முன்வர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல பாடத்தை நாம் கற்றுக்கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு அருமையான உணவுப் பொருள் பொட்டுக்கடலை, உடைத்த கடலை என்று சொல்வார்கள். இந்த உடைத்த கடலையை, இது மிகவும் போஷாக்கு நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இதை நம்முடைய குழந்தைகளுக்கு சிறப்பாக உண்ண பழக்குவோம். பொட்டுக்கடலையை வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிடலாம், அல்லது பொடி செய்து நெய் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு உருண்டை பிடித்து பிள்ளைகளுக்கு கொடுத்தால் மிகவும் சத்து. அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு சிறப்பாக உண்ண கொடுங்கள். தினமும் சிற்றுண்டி கேட்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி விதவிதமாக செய்து உடலை உறுதி செய்யக்கூடிய உணவுகளை கொடுத்து பழகுங்கள். அவர்களும் நன்றாக வளர்வார்கள். நாமும் சிறப்பாக வாழ பக்குவப்படுவோம். வாழ்க மகிழ்வுடன்.